மீளாதோ என் வசந்தம். ஆசிரியர் உஷாந்தி, வாசிப்பவர் கீர்த்தனா. போன வாட்டி குளியலுக்கு ஒரு நல்ல ஐடியா பண்ணா நித்து. இனி இந்த ஆப்ரேஷன் செண்பா சக்சஸ் ஆகுமா? கிட்டத்தட்ட ஆன மாதிரி தானேங்க. வாங்க, ஆகுமா ஆகாதா அப்படின்ற நம்ம குழப்பத்துக்கு கதைக்குள்ள போய் விடைய தெரிஞ்சுக்குவோம். காலை உணவுக்காய் மேஜைக்கு வர அங்கு அனு மட்டும்தான் அமர்ந்திருந்தாள். இந்த சிலுப்பாத்தலை எங்க போயிடுச்சு? மகள் அருகில் அமர்ந்தவன், நித்து எங்கே அனு? ரகசியமாக கேட்டான். கிச்சனுக்குள் கை காட்டியவள், என்னமோ பிளான் பண்றாப்பா, ட்ரெஸ் மாத்திட்டு வந்து இங்கதான் இருக்கா. நான் ஆன்ட்டிக்கு ஹெல்ப் பண்றேன், நீ சின்ன பொண்ணு வெளியே இருன்னு சொன்னான். அவள் முகத்தில் இருந்த கவலையை கண்டவன் சிரித்து விட்டான். என்ன பண்ணாலும் இந்த சிலுப்பா நம்மளை அசைக்க முடியாது அனுக்குட்டி, இங்க பாத்தியா என்று ரகசியமாக சொன்னவன் கையோடு எடுத்து வந்த பாலித்தீனை மகளிடம் காட்டினான். நிம்மதியாக அவனை பார்த்து சிரித்தவள், சிலுப்பானா என்னப்பா? அவனை விட ரகசியமாய் கேட்டாள். எந்த நேரமும் தலையமுறைய சிலுப்பிக்கிட்டே இருக்கால, அதான் சிலுப்பான்னு சொன்னேன். பிளேட்டுக்களை எடுத்துக்கொண்டு ஆன்ட்டியோடு அவளும் வர இருவரும் தலை குனிந்து கொண்டனர். ஆண்டி, நீங்க போய் உங்க சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு வாங்க, நான் பரிமாறுறேன். சரிம்மா, சாலட்டை மூன்று பங்காக்கிடு. வல்லாரை சாலட் கண் தலைமுடிக்கு ரொம்ப நல்லது. சரி ஆண்டி. உப்புமாவை வைத்து சட்னியையும் வைத்து சாலடை மட்டும் நான்கில் மூன்று பங்குக்கு மேல் அவள் எடுத்துக்கொண்டு இவர்களுக்கு மீதியை கொடுத்தாள். என்ன பண்ணி ஐஸ் வச்சாலும் ஆன்ட்டி சாப்பாட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், சில பேர் ஏமாற போறாங்க அவன் ரகசியமாய் சொல்ல அவள் உதடுகளை இழுத்து சிரித்து காட்டவும் கடுப்பாகி போனவன் மகளதும் தன்னதுமான சாலட் பங்குகளை பாலித்தீனில் வைத்து மடித்து வைத்தான். தனது பிளேட்டே தெரியாமல் சாலடுகளை வைத்தபடி அமர்ந்திருந்த நித்துவை பார்த்து சிரிப்பாய் வந்தது. எப்படி சாப்பிடுவான்னு நானும் பார்க்கிறேன். திடீரென்று தன் கைகளால் பிளேட்டிலிருந்த எல்லாவற்றையும் அள்ளி அவனுடையது மற்றும் மனுவின் பிளேட்டுகளில் போட்டுவிட அதிர்ந்து விட்டான். ஏ ஏ என்ன தேவா, சாப்பிடும்போது பேசக்கூடாது என்றபடி தன் ஓட்ஸ் கஞ்சியோடு வந்து அமர்ந்தார் ஆன்ட்டி. செய்வதறியாத அவன் முறைக்கவும் அவள் மறுபடியும் உதடுகளை இழுத்து சிரித்து காட்டி, நான் இன்னைக்கு ஃபாஸ்டா சாலடை சாப்பிட்டுட்டேன் ஆண்டி, ரொம்ப டேஸ்ட் என்று ஆண்டிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். இப்படி மாட்டி விட்டுட்டாளே பாவி. தனது அறையில் கம்ப்யூட்டரில் மூழ்கி போயிருந்தவனை கதவு தட்டும் சத்தம் நிஜத்துக்கு இழுத்து வந்தது. அனு இவ்வளவு பெரியதாய் தட்டமாட்டாளே, இது சிலுப்பாதான். நான் உங்ககிட்ட பேசணும். அவளேதான் வா. உள்ளே வந்தவள் மித்ராவின் புகைப்படத்தை கண்டதும் அதையே பார்த்தபடி நின்றாள். மித்ராவை பார்க்கவா வந்தே? அது இல்லை, உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும். தே தே தேவா தேவாதான் உனக்கு வரலையில, பிறகு ஏன் திக்கிக்கிட்டு இருக்கே? தெய்வானே சொல்லு. மெதுவாய் சிரித்தவள், சரி நான் எதுக்கு வந்தேன்னா, அணுவுக்கு ஒரு நாய்க்குட்டி வேணுமாம். அணுவுக்கா? அவளுக்கு நாய் பிடிக்குமா? வாங்கி கொடுக்காம பிடிக்காதுன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா? Very good. அவனுக்கு சுர் என்று கோபம் ஏறியது. அவளுக்கு தேவைன்னா என்கிட்ட நேராவே கேட்டிருப்பா. ஆமாம், எனக்கு தான் ரொம்ப தேவை, அதான் அவளை தூண்டி விட்டிருக்கேன். அவ குட்டி பொண்ணு தேவா. ஆண்டி நீங்க எல்லோரும் பெரியவங்க, குட்டி நாய்க்குட்டி அங்கேயும் இங்கேயும் ஓடிச்சுன்னா சிரிச்சிட்டு சந்தோஷமா இருப்பாள்ல. அவன் ஏன் இதை யோசிக்கல? தன்மேலேயே கோபம் வர, சரி ரெண்டு பேரும் ரெடியாகுங்க, பெட் ஷெல்டர் அழைச்சிட்டு போறேன் என்று ஜன்னலை பார்த்தபடி சொன்னான். நிஜமாவா? அதற்கு மேல் அவள் அங்கே நிற்கவில்லை. வெளியே சிரிப்பு சத்தம் கேட்க, thanks பா என்றபடி அனு ஓடி வந்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டாள். ஆனா தெய்வா, இன்னைக்கு நாம் எப்படி போக முடியும்? புவி வருவாளே. அவளுக்கு இன்னைக்கு ஈவினிங் தான் முடியுமாம். உன்னை பார்க்காம ஒரு வாரம் இருக்க முடியாதாம். அதனால ஓடி வந்துட்டு போறேன்னு சொன்னா. அவளை அங்கேயே நிற்கச் சொல்றேன். நாம ஷெல்டர் போயிட்டு அவளை போய் பார்த்துட்டு வரலாம். சீக்கிரம் கிளம்புங்க. அப்ப சரி. ஃபோர்த் டிஷர்ட் சகிதம் வெளியில் வந்த தேவா கையில் ஒரு பையுடன் தோட்டத்தில் நின்று நித்துவை பார்த்து கோபமானான். ரெடியாக சொன்னேன், இங்கே நின்று என்ன பண்ற? வெளியில போக எத்தனிக்க அனு, அப்பா நான் ரெடிப்பா என்றபடி படிகளில் குதித்து கொண்டு வந்தாள். மென் நீல நிற ஃப்ராக் அணிந்து தலையில் நீல நிற பேண்ட் அணிந்திருந்தாள். மகளின் உற்சாகம் கண்களை பணிக்க வைக்க, நீயும் நானும் ரெடியாகி என்ன பண்றது? அந்த சிலுப்பா ரெடியாகலையேம்மா என்று அவளிடம் சொன்னவன் அவள் நித்துவை தேடிப்போக இவனும் தொடர்ந்தான். நீ ரெடி ஆயிட்டேன்னு சொன்ன? அனு கேட்க, நான் எப்பவோ ரெடி அனுக்குட்டி, அழகா இருக்கடா நீ.
அனு குழப்பமாய் அவன் முகத்தை பார்த்தாள். ஏய், இப்படியேவா வரப்போற? சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திட்டு வா. ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறை? நான் இப்படிதான் வருவேன். என் மானம் போயிடும். ப்ளூ ஸ்கர்ட்டுக்கு கிரீன் டிஷர்ட் ரொம்ப நல்லா இருக்கு. நான் அழைச்சிட்டு போக மாட்டேன். அனு வாடா, நாம ரெண்டு பேரும் போகலாம். ஏன்? டெனிமுக்கு என்ன கலர்லையும் டிஷர்ட் போடலாம் தெரியுமா? நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் என்னால் ட்ரெஸ் பண்ணிக்க முடியாது. அது உங்க ஊர்ல. எங்க ஊர்ல ட்ரெஸ் ரொம்ப முக்கியம்மா. வர்றதா இருந்தா இதை மாத்திக்கிட்டு வா, இல்லைன்னா இங்கேயே இரு, நாங்க போறோம். அவனை முறைத்து விட்டு உள்ளே போய் நீல நிற டிஷர்ட் மாட்டிக்கொண்டு வந்து போலாம் தெய்வா என்றாள். தலைமுடிய பாரு, எல்லா பக்கமும் பறக்குது. கிளிப் போடவே மாட்டியா நீ? என்னோடது கேர்லி ஹேர், லேசா வெட் பண்ணினா செட் ஆகிடும் என்றபடி தண்ணீரை கைகளில் எடுத்து தலைமுடியில் தடவிக்கொள்ள அவனுக்கு கோபம் உச்சந்தலைக்கு ஏறியது. யோசிக்காமல் சட்டென்று அவள் தலைமுடியை பற்றி பிடித்தான். அதிர்ச்சியில் ஆவென்று அலறிய நித்துவையும் நடுவில் வாயை பிளந்தபடி அவனையே பார்த்த அணுவையும் கண்டு சுய உணர்வுக்கு வந்தவன் அவளது தலைமுடியை கொத்தா பிடித்து, அணுக்குட்டி ஓடி போய் ஒரு பேண்ட் எடுத்துட்டு வா என்றதும் சிரித்தபடி ஓடினாள் அனு. மின்னல் வேகத்தில் ஒரு நீல நிற பேண்டோடு வந்தாள். அவ்வளவு முடியையும் பந்தில் நுழைத்து போனிடெயில் ஆக்கியவன் அவ்வளவு நேரமும் அவளின் கோபம் மிரட்டல் எதையுமே சட்டை செய்யவில்லை. அவள் கையை பிடித்து இழுத்து, நீ இப்போ ரொம்ப அழகா இருக்கே நித்து என்று சொல்ல வாயை பொத்திக்கொண்டு சிரித்த அணுவை முறைத்துவிட்டு அவன் பக்கம் திரும்பி முறைத்தாள். அவன் வாய்விட்டு சிரிக்கவும் காதை பொத்திக் கொண்டு போய் காரில் அமர்ந்து விட்டாள். ஷெல்டரில் வகை வகையாய் நிறைய நாய்க்குட்டிகள், பந்துகள், விளையாட்டு பொருட்களுடன் அமர்ந்திருந்தன. சில வந்து போகும் சிறுவர்களை வம்புக்கு இழுத்தன. அனு ஒவ்வொரு கூண்டுக்குள்ளும் கை விரல்களை விடுவதும் அவை கவ்வ எத்தனிக்கும் போது சிரிப்புடன் கைகளை எடுப்பதுமாக ஓடிக்கொண்டிருந்தாள். இதை நான் முன்பே நினைத்திருக்க வேண்டும் என தனியே நொந்தவன் நித்துவை திரும்பி பார்த்தான். காரில் வரும்போது உம் என்ற முகத்துடன் வந்தவள் இப்போது கருப்பு நிற நாய் ஒன்றுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். நீண்ட யோசனைக்கு பின் அனு தேர்ந்தெடுத்தது பிரவுன் நிற அல்சேஷன் நாய்க்குட்டி. அவனுக்கும் அதை பிடித்திருந்தது. அங்கு இருந்தவற்றிலே அதுதான் உற்சாகமாக இருந்தது. வாங்கிக் கொண்டு வெளியே வந்தவர்கள் தரையே தெரியாமல் வட்டமாய் கிளைகளால் குடைபிடித்திருந்த மரத்தின் கீழ் அமர்ந்தனர்.
அணு கைகளில் பிடித்திருந்த பெல்ட்டை இழுத்தபடி நாய்க்குட்டி அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தது. அதற்கு கூண்டை விட்டு வெளியே வந்த ஆனந்தம். இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்? பாட்டி வீட்டில் புஜ்ஜு இருந்தான், சாத்வியோட நாய். இவனுக்கு ஒபின்னு வைக்கலாமா? ஒபின்னு கூப்பிட போறேன். ஒபி ஒபி. மகளை பார்த்து கொண்டிருந்தவனுக்கு ஒரு கணம் புஜுவின் நினை பின்னே ஓடும் குட்டி இனியா நினைவுக்கு வந்தாள். சட்டென எழுந்து, ஓகே புவியை பார்க்க போகணும்ல, கிளம்பலாமா என்றபடி அவன் காரை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். காரை ஓட்டியபடி கண்ணாடி வழியே அணுவை பார்க்க அவள் ஒபியிலேயே கவனமாயிருந்தாள். நித்து ஜன்னல் வழியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். நித்து, நீ புவியை கடைசியா எப்போ பார்த்த? பவிக்கா கல்யாணத்துல. அப்புறம் இங்கே வந்துட்டாளே. ம் ம் வந்து செல்லம்மா ஆண்டி போனதுக்கு அப்புறம் அவர் ரொம்ப உடஞ்சு போயிட்டா. அவகிட்ட மாற்றம் தெரிஞ்சாலும் ஒன்றும் கேட்காதே என்ன? ஏன் மூணு வருஷம் ஆயிடுச்சே தேவா. ம் ம் நாங்களும் நிறைய ட்ரை பண்ணிட்டோம், ஆனாலும் அவளை மாற்ற முடியல. எப்படி சரியாவாள்? அதான் தனியாக கொண்டு வந்து விட்டுட்டீங்களே. அந்த வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, பாட்டி அத்தை குழந்தைங்கன்னு ஆறுதலாக இருந்திருக்கும். நான் போகும்போது அவளை கூட்டிட்டு போறேனா இல்லையான்னு பாருங்க. தேவையில்லாத விஷயத்துல தலை போடாதேன்னு எத்தனை தடவை சொல்றது உனக்கு? அவ இங்கே தான் இருப்பா, புரிஞ்சுதா? வந்து தெய்வா, போதும், நான் ஒரு தடவை சொல்லிட்டேன், எதிர்த்து பேசாதே. மிரட்சியாய் இருவரையும் பார்த்த அணுவை கண்டதும், அணுக்குட்டி புவிக்கு ஸ்வீட்ஸ் வாங்கி கொண்டு போகலாமா என்று அவசரமாய் கேட்டாள் நித்து. புவி அதெல்லாம் சாப்பிட மாட்டா, ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவா. சரி தெய்வா, மங்குஸ்தான் பழம் இருந்தா வண்டியை நிப்பாட்டுங்க, வாங்கிட்டு போகலாம். ம். இவள் நினைப்பது போல் தாயை இழந்த துக்கமா புவியோடது? ம். அழுது கொண்டு புவி இவனிடம் வந்ததிலிருந்து இவனுக்கும் துன்பங்கள் ஆரம்பித்தன. அந்த ஆக்சிடென்ட், அதில் மித்ரா போனது எல்லாம் தொடர்ச்சியாய் நடந்தவை. புவிக்காக தான் முதலில் அவன் ஹட்டான் வந்ததே. பிறகு தனிமையில் அவனுக்கும் நிம்மதி கிடைத்தது. மறுமணம் அது இது என்று பேசும் உறவினர்களிடமிருந்து தப்பித்து கொள்ள கிடைத்த வாய்ப்பாக அவனும் அதை பற்றி கொண்டான். அன்பும் கம்பீரமுமாக செண்பகா ஆண்டியும் கிடைக்கவே குழந்தையை நன்றாகவே வளர்க்க முடியும் என்ற நம்பிக்கை வந்தது. பார்க்கலாம், ஒருவேளை புவிக்கும் இனியாவின் வரவு நன்மையாக முடிந்து அவள் தன் கூட்டிலிருந்து வெளியே வந்தாள் என்றால் மகிழ்ச்சிதானே. ரம்புட்டான்களும் மங்குஸ்தான்களும் குவிந்து கிடந்த கடையின் முன் வண்டியை நிறுத்தினான் தெய்வீகன்.
மாடியில் நின்று தெருவை பார்த்து கொண்டிருந்தாள் இனியா. இன்னும் பனிப்புகை விலகாத தெருவில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் மனிதர்கள் வேக நடை நடந்து கொண்டிருந்தனர். தெய்வீகனும் அவன் கைப்பற்றியபடி அணுவும் அவள் கால்களின் கீழ் ஒபியும் பனிப்புகைக்குள் மெல்ல மெல்ல மறைய ஆரம்பிக்க இவள் பின்புறம் செல்ல திரும்பினாள். அருவி வெண் நுரைகளை கசக்கியபடி கொட்டிக் கொண்டிருந்தது. என் நேரமும் ஒரே வேகம், ஒரே நிறம், ஒரே உற்சாகம் பார்ப்பவர்களின் மனதில் அதை ஏற்படுத்தி விடுகிறதே. மெல்ல இறங்கி வழுக்கும் கல்களில் கவனமாய் கால் பதித்து அமர்ந்தாள். அடிவானம் பல வர்ணமாய் மலை முகடுகளில் முட்டி மோதிக்கொண்டிருக்க அவள் மனமோ மாறிப்போன தன் வாழ்க்கையை இன்பமாய் எண்ணி பார்த்தது. இந்த இருபத்தோரு வருடங்களில் அவள் இப்படி ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் அனுபவித்ததில்லை. அதே நேரம் தான் ரொம்பவும் தனிமைப்படுத்தப்பட்டதாக உணர்வதும் இங்கேதான். முக்கியமாக தந்தையும் மகளுமாய் தங்கள் உலகத்துக்குள் சென்றுவிடும் இப்படியான தருணங்கள் அவளுக்கு தான் மட்டும் இந்த உலகில் தனித்து விடப்பட்ட உணர்வை கொடுத்துவிடும். மீண்டும் இணைந்து கொள்ளும் போது எப்படி மீண்டதென்றே தெரியாமல் உற்சாகம் மீளும். காலை எழுந்தவுடன் இருவரும் சேர்ந்து வாக்கிங் போவார்கள். இப்போது ஒபியும் வந்ததும் குளித்து சாப்பிட்டு மேஜையில் செண்பக ஆண்டியிடம் தப்பிப்பது இருவருக்கும் பெரிய என்டர்டைன்மெண்ட். பிறகு மனுவை மாண்டிச்சேரிக்கு அனுப்பிவிட்டு அவன் வேலைக்கு போய்விட அரசு மதியம் அழைத்து வருவார். செண்பக ஆண்டி அடிக்கடி எட்டி பார்த்து கொள்வார். அப்பா வரும் வரை அவள் பொம்மைகள் படம் என்று விளையாடுவாள். வந்ததும் பார்க், பிறகு அருகில் இருக்கும் கடைகளில் திருட்டுத்தனமாய் நொறுக்கு தீனி சாப்பிட இருவரும் ஓடிவிடுவார்கள். ஹோம்ஒர்க், இரவு உணவு, தூக்கம், இதுதான் அவர்கள் இருவரது வாழ்க்கை. இங்கு குழந்தை அணு அல்ல தெய்வாதான் என்று வந்த ஒரு நாளிலேயே புரிந்து போனது இனியாவுக்கு. நாலு வயது ஆரம்பிக்கும் முன்பே தந்தை காயப்படக்கூடாது என்று பார்த்து பார்த்து நடந்து கொள்ளும் குழந்தை யாருக்கு கிடைக்கும்? அவன் கொடுத்து வைத்தவன். இவள் வந்த பிறகு நிறைய மாறியது. அணுவுக்கு அவன் வரும் வரை தனிமை இல்லை. சிரித்து விளையாட ஆரம்பித்தாள். அவனும் cinema, shopping mall, food city, water falls என்று அழைத்து போனான். இதுவரை இப்படி அடிக்கடி சுற்றியதில்லை என்று அனு சொன்னாள். மித்ராக்கா இறந்த பிறகு கடவுளை தான் விட்டிருந்தாலும் சீதையம்மன் கோயிலுக்கு அழைத்து போயிருந்தான். அது சீதையை சிறை வைத்திருந்த இடம். அது தொடர்பாகவும் நிறைய கதைகள் சொன்னான்.
ஆனால் தினமும் காலை எழுந்ததும் அனுவுடன் வாக்கிங் போகும்போது மட்டும் பேச்சுக்கு கூட அவளை அழைத்ததே இல்லை. என்னதான் இருந்தாலும் அவர்கள் இருவரும் ஒரு குடும்பம், அவள் அந்நியம்தானே. மெல்லிய குரலில் பேசி சிரித்தபடி இருவரும் திரும்பும்போது யார் மேலென்றே தெரியாமல் ஒரு கோபம் இவளுக்குள் கொதிக்கும். புவி வார இறுதியில் வரும்போது அவளை அழைத்து போவானோ? இனியா தோட்டத்தில் ஹெட்செட்டை காதுகளுக்கு கொடுத்துவிட்டு நடந்தபடி போனில் பேசிக்கொண்டிருந்தாள். வழக்கமான துள்ளல் நடையில் மீண்டிருக்க இன்னொரு பூவாய் அவள் முகம் சிரித்து கொண்டிருந்தது. ஜனகனுக்கு என்னடி குறை எருமை? லெக்சரர், நாலு வயசு வித்தியாசம், பணக்காரன், கை நிறைய சம்பாதிக்கிறான், செம ஜாலி டைப், எல்லாத்துக்கும் மேலே உன்னை லவ் வேற பண்ணி தொலைக்கிறான். போடா, நான் தான் அவன்கிட்ட அப்பவே மாட்டேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன? ஜனகன் நம்மள மாதிரியே இருப்பானாடா, எனக்கு பிடிக்கல. பாவம்டி அவன். நேற்று கூட கேட்டான், என்ன நீ, நான் என்னவோ அவனை ஏமாத்துன மாதிரி பேசுற, இது வரைக்கும் ரெண்டு தடவை தான் அவன் கூட பேசியிருக்கேனே. நான் அப்படி சொல்லல, உனக்கு எல்லா விதத்திலையும் பொருத்தமானவன், அதான் சொன்னேன். போப்போ, எனக்கு அவனை பார்த்தா சின்ன பையன் மாதிரி தான் தோணும். எப்பவும் ஏதாவது பேசி சிரிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு மேன்லினஸ் வேணாமா? தெய்வாவெல்லாம் பேசவே மாட்டார் தெரியுமா? சைலண்டா தான் சிரிக்கிறதே. எனக்கு அதுதான். இனியா? பிரவீன் இனியான்னு சொன்னாலே கோபமா இருக்கான்னு தானே அர்த்தம். ஆனா எதுக்கு? பிரவீன், இது நல்லதுக்கு இல்லை நித்து. ஹட்டான்ல இருந்தது போதும், நீ உடனே கிளம்பி வா. இல்ல பாட்டி வீட்டுக்கு போ. எதுக்கு? நேரா சொல்லு பிரவீன். எனக்கு சுத்தி வளைக்கிறது பிடிக்காதுன்னு நான் உனக்கு சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். அவள் குரலிலும் கோபம் ஏறி இருந்தது. புரியாத மாதிரி நடிக்காத நித்து, உன்னை எனக்கு நல்லாவே தெரியும். உளராத பிரவீன், நீ சொல்றத ஒழுங்கா சொல்லு, இல்லைன்னா நான் போனை கட் பண்ணிடுவேன். ஓஹோ, சரி சரி, நேராவே சொல்றேன். தினமும் என் கூட ஃபோன்ல பேசுவ, வந்ததுலேருந்து ஒரு தடவை கூட நீயா பண்ணல. நானா பண்ணாலும் தெய்வா அனு ரெண்டு பேரு மட்டும்தான். இப்ப கூட நான் எடுத்ததிலிருந்து அவரை பத்தினதான் பேச்சு. அந்த மனிதரிடம் நீயாகவே விழுந்து விட்டாயா? உல உல உளறியா பிரவீன்? இப்போது இவள் குரலில் ஏகத்துக்கும் நடுக்கம். இப்ப நீதான் உளர்ற நித்து. உன்னை எனக்கு பதினெட்டு வருஷமா தெரியும். உன்னோட ஒவ்வொரு அசைவையும் என்னால புரிஞ்சுக்க முடியும். ரெண்டு நாள் முன்னாடியே எனக்கு இந்த சந்தேகம் வந்தது. இப்ப கன்ஃபார்மே பண்ணிட்டேன். இது தப்புமா? உனக்கு வேணாம், வந்துரு. நான் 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 தேவாவை லவ் பண்றேன்னு சொல்றியாடா? ம் ம் உனக்கே புரியலையாது? இங்கே இருந்து போகும்போது என்ன மாதிரி போனேன், இப்போ நீ பழையபடி ஆனது சந்தோஷம்டா. ஆனா அது இப்படிங்கும்போது எனக்கு பயமா இருக்குடா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பிரவீன், நான் அணுவுக்காக தான் வந்தேன். உன்னையும் உன் பிடிவாதத்தையும் பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அதை மீறி நீ அங்கே இருக்க போயிருக்க. இப்போ ஃபோன் பேசினா இருபது நிமிஷமும் உன் வாயில வந்த பேர் அணு இல்லை. நித்து, உன்னை நீயே ஏமாத்திக்காதே. என்ன என்ன நான் சொல்றதை கேளு. அவர்தான் உன் கூட நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாரே. இனி லீவுக்கு அணுவை நீ கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாம் தானே? அப்புறம் ஏன் அங்க நீ இருக்கணும்? இன்னும் இருபது நாள் தானே இருக்கு. எல்லோர்கிட்டையும் சொல்லிட்டு வந்துரு. எல்லோரும் உன் ஆசைப்படி பக்கத்திலேயே இருப்பாங்க. உனக்கும் இனிமேல் கில்ட்டி ஃபீலிங் எதுவும் கிடையாது. அப்புறம் ஏன் இன்னும் அங்கேயே இருக்கணும்? ஏன் பிரவீன், நான் நான் தெய்வாவை லவ் பண்ணினா தப்பா? அப்படியே அரைஞ்சன்னா இவ்வளவு நேரம் என்னடி சொன்னேன்? யோசிச்சு பாருமா. அவருக்கும் உனக்கும் பத்து வயசு வித்தியாசம். நாலு வயசுல ஒரு பொண்ணு வேற இருக்கா. உங்க அப்பா உயிரோட இருந்திருந்தா அவர் இதுக்கு ஒத்துப்பாரா? என்ன குறை உனக்கு இப்படி ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? என்னை விடவே ஏழு வயசு வித்தியாசம். பொண்ணு இருந்தா அது ஒரு குறையா பிரவீன்? அணுக்குட்டி ஒரு வரம்டா. தெய்வாவுக்கு எந்த குறையும் கிடையாது. எல்லாரையும் விட அவன்தான் பெஸ்ட். உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதுடி. நான் உங்க பாட்டிக்கிட்டே சொல்றேன், கொஞ்சமாவது உன் மேல பாசம் இருந்தா காலம் கடக்கும் முன் உன்னை கூட்டிட்டு வரட்டும். பிரவீன், அப்படி மட்டும் நீ பண்ணினா ஜென்மத்துக்கும் உன் முகம் பார்க்க மாட்டேன். என் விஷயத்துல எதுக்கு தலையிடுற நீ? ஓஹோ, ஏஹே, அந்த அளவுக்கு வந்தாச்சா? சரிதான், நான் இனிமேல் உன் விஷயத்துல தலையிடலை. அதானே, நான் உனக்கு யார்? என் பேச்சையெல்லாம் கேட்பியா நீ? சா சாரி பிரவீன், ப்ளீஸ். சாரிம்மா, நான் ரொம்ப குழம்பி இருக்கேன்டா. அதான் என்ன வெள்ளமோ பேசுகிறேன். புரியுதுடி. என்னோட குட்டி ஃப்ரெண்டு தனக்குன்னு புதுசாக வாழ ஆரம்பிக்கிற நேரத்தில் அவளுக்கு மேட்சே இல்லாத ஒருத்தனோட ஷேர் பண்ணிக்கிறாளேன்னு சொன்னால் வருத்தமாக இருக்காதா? நீ சொல்கிறதை வச்சு பார்க்கும்போது மிஸ்டர் தேவா இதை ஒத்துப்பாருன்னு எனக்கு தோணலை. மறுபடியும் நீ பெருசாக ஹர்ட் ஆகிட போறையோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அப்போ நம்ம நித்து, அதாவது இனியா லவ்வில் விழுந்தாச்சு. இந்த லவ்வை நம்ம ஹீரோ தெய்வா ஏற்றுப்பாரா, இல்லை மேகக்கூட்டங்கள் களையும் போது இந்த காதலும் கரைஞ்சிடுமா அப்படின்றத தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்கள் Ammu's Stories. மீளாதோ என் வசந்தம்.